அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே RHEMA EVANGELICAL MISSION சார்பாக உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே உங்களோடு கூட சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகளை நாம் எடுத்து தியானித்து நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபித்து முடிக்கப் போகிறோம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒருவேளை கிறிஸ்தவர்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தை வைத்துத்தான் ஏராளமான பாடல்கள் கிறிஸ்தவத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த தாழ்ச்சி என்கிற வார்த்தை தூய தமிழ், அந்த காலத்தில் உள்ள வார்த்தை. தாழ்ச்சி அடையேன் என்றால் எந்த குறைவும் எனக்கு இல்லை. கர்த்தர் எனக்கு மேய்ப்பராய் இருப்பாரானால் நான் ஒன்றிலும் குறைவுபட்டு போவதில்லை. அதுதான் இந்த வசனத்துக்கு அர்த்தம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு தலைவராய், ஆண்டவர் நமக்கு மேய்ப்பராய் நாம் வைத்திருப்போமானால் இந்த உலகத்தில் வாழ்க்கையிலும் சரி, ஆண்டவருக்கு அடுத்த வாழ்க்கையிலும் சரி, எதிலையுமே நாம் குறைவுபட்டு போவதில்லை. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, ஒன்றிலும் நாம் குறைவுபட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உலகம் முழுவதும் எடுத்து பாருங்கள், ஏதாவது ஒரு குறை. இந்த உலகமே குறையோடு தான் இருக்கிறது. ஏராளமான குறைகள், மக்கள் மனங்களிலே குறைகள், சமுதாயத்திலே மேடு பள்ளங்கள், ஏற்ற தாழ்வுகள் எல்லாம் மலிந்து கிடக்கிறது. ஒரு நிறைவான வாழ்வு நம்மால் வாழ முடியவில்லை. யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே இயேசு சொன்னார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணம் அடையவும் வந்தேன் என்று சொன்னார். நிறை வாழ்வு பெறுவதற்கு நான் வந்தேன் என்று சொன்னார். ஆனால் ஆண்டவர் வாக்களித்த அந்த நிறைவான ஒரு வாழ்வு, இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்வு, மனம் ரம்யமான ஒரு வாழ்வு நாம் வாழவில்லை. உலகம் முழுவதும் மக்களுடைய உள்ளங்களிலே ஒரு வெற்றிடம், கடவுளை தேடி அலைகிற ஒரு காரியங்கள். உலகம் முழுவதும் இத்தனை கர்த்தாக்கள், இத்தனை மார்க்கங்கள் ஏன் தோன்றினது தெரியுமா? அத்தனை மனிதனுடைய உள்ளத்திலும் ஒரு இறை தேடல் இருக்கிறது. கடவுளை தேடுகிற மனிதர்களாகத்தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் வேண்டுமானால் கடவுளே இல்லை, எல்லாம் இயற்கை என்று சொல்லி பிதற்றி கொண்டிருக்கலாம். கடவுள் இல்லை என்று, தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் உள்ளத்திலே சொல்லிக் கொள்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. மற்றபடி உலகம் முழுவதுமே ஜனங்கள் கடவுளை தேடுகிறார்கள். ஆனால் யார் மெய்யான கடவுள் என்பதுதான் பிரச்சனை. ஆனால் கடவுளை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். காரணம் என்ன? கடவுள் என்று ஒருவர் இருப்பாரானால் இந்த உலகத்தையும் அண்ட சராசரத்தையும் அத்தனை மனிதர்களையும் படைத்த தெய்வம் என்று ஒருவர் இருப்பாரானால் அவர் ஒரு நிறைவான வாழ்வை மனிதனுக்கு ஏன் கொடுக்கவில்லை? ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்வு ஏன் மனிதனுக்கு வாக்களிக்கப்படவில்லை? மனிதர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், மனிதர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், சித்தர்கள் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கும் நீங்கள் இமயமலை அந்த பனி மலைகளுக்குள்ளே கடந்து செல்வீர்களானால் அநேக சன்னியாசிகள் நிம்மதியை தேடி, கடவுளை, மெய் கடவுளை தேடி தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் நாளுக்கொரு மதம் என்கிற வார்த்தையிலே புதிய புதிய மதங்கள், புதிய புதிய மார்க்கங்கள், புதிய புதிய வழிபாடுகள் தோன்றிக்கொண்டேதான் இருக்கிறது, தோன்றிக்கொண்டேதான் இருக்கிறது. காரணம் என்ன? மனிதனுடைய உள்ளத்திலே அந்த இறைவனை தேடுகிற அந்த தேடல் இன்னும் நிற்கவில்லை. எந்த மனிதன் மெய்யான தெய்வத்தை கண்டுகொள்கிறானோ அவன் அங்கே ஆறுதல் அடைகிறான். அந்த தெய்வத்தை குறித்துத்தான் இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் ஒன்றிலும் குறைபடவில்லை. எதற்காய் மனிதர்கள் ஓடுகிறார்கள்? எதற்காய் மனிதர்கள் அலைகிறார்கள்? நிம்மதி இல்லாமல் மனிதன் வாழ்கிறானே, அந்த நிம்மதி எப்பொழுது வரும்? அது எங்கிருந்து வரும்? இங்கே தாவீது அதற்கு விளக்கம் சொல்லுகிறார். அவரும் கூட நிம்மதி இல்லாமல் ஓடினவர் தான், நிம்மதி இல்லாமல் அலைந்தவர் தான். சவுல் ராஜாவுக்கு பயந்து தன் உயிரை தற்காத்துக் கொள்வதற்கு மலைகளிலும் குகைகளிலும் அவர் ஓடிக்கொண்டே இருந்தார். நிம்மதி இல்லை. ஆனால் ஒரு நாள் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தரை நான் கண்டு கொண்டேன், ஆண்டவரை எனக்கு தலைவராய், மேய்ப்பராய், என்னுடைய போதகராய், என்னுடைய அப்பாவாய், குல சாமியாய் நான் கர்த்தரை எப்பொழுது எனக்கு மேய்ப்பராய் நான் வைத்துக் கொண்டேனோ அந்த நிமிடத்திலிருந்து நான் ஒன்றிலும் குறைபடவில்லை, நான் ஒன்றிலும் குறைபடவில்லை. நிறைவான வாழ்வை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன், நிறைவான ஒரு வாழ்வை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நிறை வாழ்வை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தர அவர் ஆவலோடு காத்திருக்கிறார்.
நீங்கள் நம்பினால், நீங்கள் விசுவாசித்தால், நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தேவ மகிமையை காண்பீர்கள். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. ஒரு மனிதன் இருந்தான், அவனுக்கு ஒரு மகன் இருந்தான். அந்த மகன் சிறு வயதிலிருந்தே சந்திர ரோகியாய் காணப்பட்டான். அதாவது பிசாசு பிடித்திருந்தது. அவன் திடீர் திடீரென்று தீயிலே போய் விழுவான், தண்ணீரிலே போய் விழுவான். அவனை காப்பாற்றுவதே அந்த குடும்பத்திற்கு பெரிய வேலையாகிவிட்டது. கண்ணும் கருத்துமாய் இருபத்தி நாலு மணி நேரமும் தாயும் தகப்பனும் அவனை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், வேறு வழி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. எங்கெல்லாமோ போனான். தன் பிள்ளை குணமடைய வேண்டும் என்று விரும்பாத தகப்பன் இருப்பார்களா? இந்த தகப்பன் தன்னால் இயன்ற மட்டும் எல்லா இடங்களிலும் போய் அவன் பார்த்தான், சுகமாகவே இல்லை. யாரோ சொன்னார்கள் அவனுக்கு, இயேசு என்று ஒருவர் இருக்கிறார், அவருக்கு பனிரெண்டு சீசர்கள் இருக்கிறார்கள், அந்த சீசர்கள் கிராமங்களிலே போய் ஜெபிக்கிறார்கள், அந்த சீசர்கள் பிசாசுகளை விரட்டுகிறார்கள், நோய்களை சுகமாக்குகிறார்கள் என்று செவி வழியாய் கேட்டான். அந்த வார்த்தையை நம்பி சீசர்களிடத்திலே வருகிறான். அவன் வந்த பொழுது ஒன்பது சீசர்கள் தான் அங்கே மலையடி வாரத்திலே நின்றார்கள். மூன்று சீசர்களும் இயேசுவும் மலை மேலே அவர்கள் போய்விட்டிருந்தார்கள். கீழே இருந்த ஒன்பது சீசர்களும் மற்ற மக்களுக்கெல்லாம் பிசாசுகளை விரட்டி கொண்டு வியாதிகளை சுகமாக்கி கொண்டிருந்தார்கள். தகப்பன் நம்பிக்கையோடு வந்தான். கடைசி நம்பிக்கை. எல்லா இடமும் போய் பார்த்துட்டேன், எனக்கு என் மகனுக்கு குணமாகல, கடைசி நம்பிக்கையை நான் இங்க வர்றேன்னு சொல்லி சீசரிடத்திலே வந்தான். சீசர்கள் வழக்கம் போல ஜெபித்தார்கள். அந்த பிசாசை அதட்டினார்கள். அவன் சுகமடைய வேண்டும் என்று ஜெபித்தார்கள். சுகமாகவில்லை. பிசாசு ஓடவில்லை, சுகமாகவில்லை. நொறுங்கி போனான் அவனுடைய தகப்பன், நொறுங்கி போனான். அந்த வேதனையின் உச்சத்திலே அந்த பையனுடைய தகப்பன் நின்று கொண்டிருந்த பொழுதுதான் இயேசு மலையிலிருந்து இறங்கி வந்தார். நேரா இயேசுவினிடத்திலே கொண்டு வந்தார். இயேசுவை பார்த்த மாத்திரத்திலே அந்த சிறுவனுக்குள் இருந்த அசுத்த ஆவி அவனை அலக்களிக்க ஆரம்பித்து விட்டது. நுரை தள்ளி கீழே உழுந்து புரண்டான். ஆண்டவர் இறங்கி வந்து இந்த பையனுடைய தகப்பனிடத்திலே கேட்டார், இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு நாளாகிறது என்று கேட்டார். பையனுடைய தகப்பன் சொன்னார், சிறு வயதிலிருந்தே இருக்கிறது ஐயா, சிறு வயதிலிருந்தே இருக்கிறது.
நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால். ஏன்னா எல்லா நம்பிக்கையும் அவனுக்கு தகர்ந்து விட்டது. நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரு என்று தமிழ்நாட்டிலே பழமொழி சொல்லுவார்கள். எல்லாம் பார்த்து விட்டான், ஒன்றிலும் குணமாகவில்லை. இறுதி நம்பிக்கையாய் சீசரிடத்திலே வந்தான், அங்கும் குணமாகவில்லை. ஆகவே நொறுங்கி போன மனதோடு இயேசுவினிடத்திலே பேசுகிறான். நீர் பார்த்து ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் அவனுக்கு இறங்கி ஏதாவது செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் தகப்பனை பார்த்து சொன்னார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், ஏனென்றால் விசுவாசிக்கிறவன் தேவ மகிமையை காண்பான் என்று சொன்னார். வார்த்தை வந்த உடனே அந்த தகப்பன் ஆண்டவரை நோக்கி சொன்னான், நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யும். நான் விசுவாசிக்கிறேன், ஆனா உள்ள நொறுங்கி போய் இருக்கிறேன், இறுதி நம்பிக்கையும் இழந்து போய் நிற்கிறேன். என் அவிசுவாசம் நீங்க, அது கூட நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும், நான் விசுவாசிக்கிறேன்ப்பா என்று சொன்ன பொழுது ஆண்டவர் அந்த பையனை பார்த்து அவனுக்குள் இருந்த ஆவியை அதட்டினார். அப்பாலே போ என்று சொன்னார். சொன்ன மாத்திரத்திலே அந்த பையனை விட்டு அந்த அசுத்த ஆவி வெளியேறி விட்டது. பையன் பூரண சுகமானான், பூரண சுகமானான். பையனுடைய தகப்பனுடைய உள்ளம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருக்கும் என்று பாருங்கள். இன்றைக்கும் கூட அசுத்த ஆவியின் பிடியிலே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான குடும்பங்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார், சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். எனக்கு ஒரு விடுதலை இல்லையே என்று சொல்லி. ஒருவேளை அன்றைக்கு இஸ்ரவேல் வீதிகளிலே ஒரு மனிதரை போல கடவுள் மனிதனாய் வந்து நம்மில் ஒருவரை போல அவர் நடந்து வந்தது போல இன்றைக்கும் நம்முடைய தெருக்களிலே அல்லது நம்முடைய கிராமத்திலே அவர் வரமாட்டாரா? அவர் வந்தால் என் குறையெல்லாம் அவரிடத்திலே சொல்லுவேன், அவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்வாரே என்று சொல்லி ஆவலோடு காத்திருக்கிறீர்களா? வேதம் சொல்லுகிறது, அவர் இனி மாம்ச பிரகாரமாய் வர முடியாது, ஆனால் இப்பொழுதும் அவர் நம் நடுவில் தான் இருக்கிறார், உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்ய உங்களுக்கு அருகிலே தான் இருக்கிறார். ஆனாலும் விடுதலை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்று உங்களுக்கு புரிகிறதா? ஒரே ஒரு காரியம்தான், நீங்கள் அவரை சொந்த மேய்ப்பராய், உங்கள் சொந்த தகப்பனாய், உங்கள் சொந்த குலசாமியாய் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, நான் உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறேன், நீர் எனக்கு தெய்வமாய், நீர் எனக்கு மேய்ப்பராய், நீர் எனக்கு தலைவனாய், நீர் எனக்கு குல தெய்வமாய் நான் உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் உம்மை நம்புகிறேன், நான் உம்மை நம்புகிறேன். என் குறைவுகளை எல்லாம் நீக்குங்கப்பா, என் குறைவுகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. அசுத்த ஆவியின் பிடிகளிலிருந்து என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யுங்கப்பா. ஏராளமான குடும்பங்கள் குடி என்கிற அரக்கனிடத்திலே சிக்கி இருக்கிறார். உள்ளே அசுத்த ஆவி, சாராயத்தை குடிக்கிற ஆவி அவனை ஏவிக்கொண்டே இருக்கிறார். மறுபடி மறுபடி டாஸ்மாக்கு போ, குடி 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 என்று அசுத்த ஆவிகள் மனிதனுக்குள் இருந்து அவனை விரட்டுகிறது. என்றைக்கு இந்த அசுத்த ஆவி அவனை விட்டு வெளியேறுகிறதோ அப்பொழுதுதான் அந்த மனுஷன் குடியிலிருந்து விடுதலை பெற முடியும். இந்த அசுத்த ஆவியை விரட்டக்கூடிய ஆண்டவரிடத்திலே நீங்கள் வாருங்கள், அவரை தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார். யாரோ ஒரு மனிதன் வந்து உங்களுக்கு ஜெபிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆண்டவர் உங்களுக்காகத்தான் இந்த பூமியிலே வந்து தன் உயிரையே கொடுத்திருக்கிறார். நீங்கள் அவரிடத்தில் தைரியமா கேட்கலாம், ஆண்டவரே நீர் வாரும், நீர் வாரும் ஆண்டவரே, நான் உம்மை நம்புகிறேன் ஆண்டவரே, என்னை ஏற்றுக்கொள். சங்கீதங்களின் புஸ்தகத்துல இருபத்தி ரெண்டாவது சங்கீதம் அதுல நான்காவது வசனம் சொல்லுகிறது, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். இன்றைக்கும் கூட இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எங்கே இருந்தாலும் யாராய் இருந்தாலும் அவர் மேல் நம்பிக்கை வையுங்கள், அவரை மேய்ப்பராய் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பெரிய தலைவர் சொன்னார், இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவரிடத்திலே சொன்ன பொழுது அவர் சொன்னார், இயேசுதான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் அவரை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? இல்லை, நான் சாதாரண மனுஷன் என்று சொன்னார். ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ள ஆவலோடு காத்திருக்கிறார். அதற்காகத்தான் காணக்கூடாத தெய்வம் இந்த பூமியிலே இறங்கி வந்தார். உங்களை நேசித்து தன் உயிரையே கொடுத்து இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். அந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்வீர்களா? அவரை ஏற்றுக்கொண்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் எல்லா காரியங்களிலும் மனதில் உள்ள சஞ்சலம், வருத்தம், பயம் எல்லாவற்றையும் நீக்கி சமாதானமான மகிழ்ச்சியான வாழ்வை அவர் உங்களுக்கு தருவார். இந்த வாழ்வை உங்களுக்கு தரும்படி நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒரு நிமிடம் இருக்கிற இடங்களிலே சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான தருணத்திற்காக நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம் ஐயா. விடுதலை இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, இப்பொழுதே ஒரு விடுதலையை, ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை நீர் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அவருடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் ஒன்றிலும் குறைவுபட்டு போவதில்லை என்ற சங்கீதக்காரனுடைய வார்த்தையின்படி அன்பு பிள்ளைகள் உம்மை மேய்ப்பராய், போதகராய், குலசாமியாய் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், நம்பிக்கை வைக்கிறார்கள். நம்பின அவர்களை நீர் விடுதலை செய்வீராக. தொடர்ந்து நீர் ஆசீர்வதியும், அற்புதங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.